Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அக்கம்மா அக்கா. யாருங்க இந்த அக்கம்மா? இவளுக்கும் இந்த ஊருக்கும் என்ன சம்மந்தம்? கனகுக்கும் இவளுக்கும் என்ன சம்மந்தம்? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கம்மா அக்கா. மழை விட்டு விட்டு தூறி கொண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் அழுகை சப்தம் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. அடி பாதகத்தி, தொண்ணூறு வயசுலையும் கல்லு மாதிரி நான் இருக்கையில, அடி நாயே, நீ இப்படி பாதியிலேயே போய் சேர்ந்துட்டு ஏடியே ராசாத்தி. நீ அரளி பூ வச்ச அல்லிராணி ஆட்டம், செவ்வந்தி பூ வச்ச செங்கமலமாட்டம், மல்லிகைப்பூ வச்ச மந்தமாரியாட்டம் என ஓங்காரமாக ஒப்பாரி வைத்து கொண்டிருந்தாள் கருப்பாயி பாட்டி. தெருவெங்கும் செகதியாய் இருந்தது. சிறுவர்கள் சிலர் கொட்டுக்காரர்களை சுற்றி கொண்டு நின்றிருந்தனர். வீட்டின் முன் கொட்டகை போடப்பட்டிருந்தது. அப்போதுதான் அங்கு வந்து சேர்ந்தான் கனகு. நீண்ட இடைவெளிக்கு பின் அந்த ஊருக்கு அவன் வந்திருந்தான். பலர் ஏதோ ஒரு புது மனுஷனை பார்ப்பதை போல அவனை பார்த்தனர். ஆனால் கனகு யாரையும் கவனிக்கவில்லை. அவன் கண்களில் நாற்காலியில் சாத்தி வைக்கப்பட்டிருந்த அக்கம்மா தான் பதிந்திருந்தாள். சுவரில் ஆணி அடிக்கப்பட்டு அக்கா அக்கம்மாவினுடைய நாடி கட்டப்பட்டிருந்தது. அக்கம்மா அக்கா முன்பை விட கருத்தும் பருத்தும் இருப்பதாக கனகுவின் மனதில் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. அக்காவின் நெற்றியில் வைக்கப்பட்டிருந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பார்க்கும் பொழுது எத்தனையோ முறை அவளது கைகளினாலேயே வாங்கிய ஒரு ரூபாய்கள் கனகுவின் நினைவில் வந்து சென்றது. அந்த ஓடு வேய்ந்த வீடு முழுவதும் ஒரு வாசனை விரவியிருந்தது. அது இறந்து போனவர்களுடைய வீடு என்பதை அது உறுதி செய்வது போல் இருந்தது. மேலும் கனகுவினால் அங்கிருக்க இயலவில்லை. அவன் கைகள் நடுங்கத் தொடங்கின. இதயம் வழக்கத்தை விட அதிகமாய் துடிப்பதை அவன் உணர்ந்தான். சிறிது நேரம் அங்கிருந்தால் மயங்கியே விடுவான் போல, மயக்கம் போட்டால் கேலி செய்வார்களே என எண்ணிக்கொண்டு அக்கம்மாவின் வீட்டிற்கு நேர் எதிரே உள்ள வயல்வெளியை நோக்கி நடக்கத் தொடங்கினான். வயல்வெளிகளிலும் அக்கம்மாவின் குரல் ஒலிப்பதை போன்ற ஒரு பிரம்மை அவன் மனதில் இருந்து கொண்டே இருந்தது. அங்கு விலாசமாய் பரவியிருந்த வேம்புகளினுடைய வந்து நின்றான். வேம்புவின் வாசம் அவனுக்கு பிடித்திருந்தது. தன்னை சகஜ நிலைக்கு கொண்டு வர வேம்புவை பற்றி கொண்டு தாறுமாறாக செல்லும் மூச்சு காற்றை அவதானித்துக் கொண்டிருந்தான். பட்டாம்பூச்சிகளுக்கு பின் ஓடித் திரிந்தது. அடர்ந்த முள்மரங்களுக்கு இடையே வீடுகள் அமைத்து விளையாடி மகிழ்ந்தது. ஒன்றாக மாடு மேய்த்தது. ஒட்டு வீட்டின் மேல் படர்ந்திருக்கும் சுரைக்காயை பறிக்க பயந்த பொழுது அக்கா தைரியம் சொன்னது, பம்பரம் விட்டது என அக்கம்மா அக்காவுடன் பழகி கழித்த அந்த கால் சட்டை பருவகால நினைவுகள் இன்னும் மனதில் பசுமையாய் இருந்தது. அக்கம்மா கனகுடன் கூட பிறந்தவள் அல்ல. ஆனால் ஒரே வயிற்றில் பிறந்தவர்களுக்கு கூட இல்லாத பாசம் அக்கம்மாவிற்கும் கனகுவிற்கும் இடையே இருந்தது. இப்போது கொட்டுகளின் ஒலி சன்னமாய் கனகுகளின் காதுகளில் கேட்டது. அக்கம்மாவின் வீட்டிலிருந்து நீண்ட தூரம் அவன் வந்திருந்தான். சில கணங்கள் அக்கம்மா அக்கா இறக்காமல் இருக்கக்கூடாதா, இதெல்லாம் பொய்யான நிகழ்வாய் அமைந்துவிடக் கூடாதா என அவன் ஏங்கினான். அக்கம்மா அதிகம் படிக்கவில்லை. ஆனால் படித்தவர்கள் தெரிந்து வைத்திருக்கும் விஷயங்களை விட அதிகம் தெரிந்து வைத்திருந்தாள். களை எடுப்பதிலிருந்து கதிர் அறுப்பது வரை அனைத்து விவசாய வேலைகளும் அவளுக்கு அத்துபடி. களை வெட்டுனா அது அக்கம்மா வெட்ட போல இருக்கணும்.
அக்கம்மா களை வெட்டின காட்டுக்கு சாயங்காலம் போய் பார்த்தா அக்கம்மா வெட்டின நெற தனியா கண்ணாடி மாதிரி தெரியுமுல்ல என ஊர் மக்கள் புகழ்ந்து பேசும் அளவுக்கு அக்கம்மாவின் களை வெட்டு பெயர் போயிருந்தது. டேய், நேரம் போயிட்டே இருக்கு, நீ என்ன பொம்பளை பிள்ளையாட்டம் அழுதுகிட்டு இருக்கிறவன்? அவதானே நம்மளை மசுரா நினைச்சிட்டு மதிக்காம நாண்டுண்டு செத்து போயிட்டால, அவளுக்கு போய் அழுதுகிட்டு வாடா என கனகுவை பார்த்து சத்தம் போட்ட முனியாண்டி பெரியப்பா தனது துக்கத்தை அடக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தார். மழை தூறிக் கொண்டிருந்தது. கனகு தேர் கட்டுவதற்கு மாயாண்டியை தேடிச் சென்று கொண்டிருந்தான். அவன் மனமெங்கும் அக்கம்மா நிறைந்திருந்தாள். நெருஞ்சி முட்கள் காலில் தைத்து உண்டாகும் வலியை விட அக்கம்மா அக்கா இறந்து விட்டாளே என்ற உள்ளுணர்வு அவனை வதைத்து கொண்டிருந்தது. அக்கா ஏன் தற்கொலை செய்து கொண்டாள்? அக்காவின் பிஞ்சு மனது தற்கொலைக்கு எப்படி உடன்பட்டது என்ற கேள்விகள் அவன் உள்மனதில் எழுந்த வண்ணம் இருந்தது. அந்த கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் அவன் தட்டு தடுமாறி கொண்டிருந்தான். பால்ய காலத்தில் ஒரு முறை பிளேடால் எதேச்சையாக தெரியாமல் கைகளை அரித்து கொண்ட பொழுது அழுது கூச்சல் போட்ட அக்காவா இன்று தற்கொலை செய்து கொண்டாள் என கனகுவின் மனம் நம்ப மறுத்தது. ஆனால் என்ன செய்வது, நம்பிதானே ஆக வேண்டும். அக்காதான் இறந்து விட்டாளே என அவனுக்கு அவனே சமாதானம் செய்து கொண்டான். அக்கம்மாவுடன் தனது பால்ய காலத்தில் இருந்த நினைவுகளை அவனது உள்மனம் மேலும் அசை போட துவங்கியது. அது ஒரு வசந்த காலமாக இருவருக்கும் அமைந்தது. அது விளையாட்டினாலும் கள்ளம் கபடமற்ற மனங்களினாலும் சூழப்பட்ட அற்புதமான காலம் அது. தொலைக்காட்சிகள் அதிகம் இல்லாத அக்காலகட்டங்களில் கிராமத்தில் ஏதோ ஒரு சில வீடுகளில்தான் தொலைக்காட்சிகள் இருக்கும். வீடுகளில் பெரியவர்களுக்கு ஐம்பது காசும் சிறுவர்களுக்கு இருபத்தைந்து காசும் பெற்றுக்கொண்டுதான் தொலைக்காட்சி பார்க்க அனுமதிப்பார்கள். வீட்டிலே கூட்டம் நிரம்பியிருக்கும். ஒரு கிழவரோ கிழவியோ வீட்டின் வாசலில் அமர்ந்து கொண்டு எல்லோரிடமும் பணம் பெற்று கொண்டுதான் வீட்டிற்குள் செல்ல விடுவார்கள். அத்தகைய வீடுகளில் டிவி பார்க்க மூன்று கண்டிஷன் இடப்பட்டிருந்தது. சிரிப்பு காட்சி வந்தாலும் யாரும் அதிகம் சப்தம் போடக்கூடாது. மனதை நெகிழ வைக்கும் காட்சி வந்தாலும் யாரும் கண்ணீர் விட்டு அழக்கூடாது. சிறு குழந்தைகள் யாருக்காவது அவசரத்தில் மூத்திரம் பெய்தால் குழந்தைகளை தூக்கி வந்தவர் நிகழ்ச்சி முடிந்ததும் வீட்டையே தண்ணீர் ஊற்றி துடைத்து சுத்தம் செய்து தர வேண்டும். இத்தனை விதிகளுக்கு உட்பட்டு அக்கம்மா கனகுவை அழைத்துச் செல்வாள். ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் மகாபாரதம் பார்க்க கனகுவை அழைத்துச் சென்ற பொழுது கூட்டம் அதிகமாயிருச்சு. நீ வேணுமுன்னா போ, இவனை வெளியே விற்று என அந்த காசு வாங்கும் கிழடு கூறிய போது, என் தம்பியே பார்க்காத மகாபாரதம் உங்களுக்கு தேவையா என சப்தம் போட்டுக்கொண்டே என் தம்பி பெரியாளாகி பெரிய டிவியா வாங்கி எனக்கு காமிப்பாயா என அக்கம்மா ரகளை செய்த நினைவுகள் கனகுவின் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அக்கம்மா ஏழாம் வகுப்பிலேயே இருமுறை கோட்டை விட்டதால் அவளது அப்பா அக்கம்மாவை மேற்கொண்டு படிக்க வைக்கவில்லை. போதும் போதும், நீ படிச்சு கிழிச்சது. நாளையிலிருந்து முத்தாய் குரூப்போட சேர்ந்து குத்தகைக்கு களை எடுக்க போ. அம்மா இல்லாத பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு என அப்பா சொன்ன நாளில் அக்கம்மா அந்த தெரு வீதி சிறு குழந்தைகளுக்கு ஆரஞ்சு மிட்டாய் வாங்கி கொண்டாடினாள். படிப்பு என்றாலே அக்கம்மாவிற்கு கசப்பாய் இருந்தது.
கருவேலங்காட்டிற்குள் சுற்றி திரியவும் மாடு மேய்க்கவும் களை எடுக்கவும் தான் அக்கம்மாவின் மனம் விருப்பம் கொண்டிருந்தது. எல்லோர் வாழ்விலும் காதல் என்ற தென்றல் தொட்டுவிட்டு போவது போல அக்கம்மாவையும் அந்த தென்றல் தொட்டது. அந்த தென்றல் ஊருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வந்த கணக்கு வாத்தியாரிடமிருந்து வந்தது. பள்ளிக்கூடமே கசப்பாயிருந்த அக்கம்மாவிற்கு காதல் வந்த தருணத்தில் பள்ளிக்கூடம் இனிக்கத் தொடங்கியது. பள்ளியையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தாள். ஏம்புள்ள பள்ளிக்கூடத்துக்கே போக மாட்டேன்னு கொஞ்சம் வருஷம் முன்னாடி மிட்டாய் வாங்கி கொடுத்த நீயா புள்ள இப்ப பள்ளிக்கூடத்து பக்கம் சுத்தி வர பாரப்பா ம் ம் என தோழிகளின் கேலி பேச்சுக்கு அக்கம்மா புன்னகையே செய்தாள். காதல் கடிதங்களை கனகுதான் இருவருக்கும் பரிமாறுவான். கணக்கு வாத்தியார் கடிதத்தை பெற்றுக்கொண்டு நியூட்ரின் சாக்லேட் கனகுவிற்கு தருவார். அவன் ஒவ்வொரு முறையும் கடிதம் கொண்டு போகும்போதும் நியூட்ரின் சாக்லேட்டை மனதில் எண்ணிக்கொண்டே செல்வான். கனகுவின் பாக்கெட் சாக்லேட்களால் நிடம் நிரம்பிக் கொண்டிருந்த போது அக்கம்மா வாத்தியாரின் காதலும் யாருக்கும் தெரியாமல் மெல்ல மெல்ல பின்னி படரும் புடலை கொடி போல வளர்ந்து கொண்டிருந்தது. சில மாதங்கள் கழித்து வெயில் உரித்திரிந்த ஒரு மதிய வேளையில் அக்கம்மா கனகுவை அழைத்து கொண்டு கோபமாய் கணக்கு வாத்தியாரிடம் வந்தாள். கையில் கத்தையாக கணக்கு வாத்தியார் எழுதிய காதல் கடிதங்கள் இருந்தது. வாத்தியாரும் கைகளில் அக்கம்மா எழுதிய காதல் கடிதங்களுடன் இருந்தார். இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. அந்த இடமே நிசப்தமாய் இருந்தது. சிறிது நேரத்திற்கு பின் இருவரும் கடிதங்களை கிழிக்கத் தொடங்கினர். பின் கனகுவிடம் தீப்பெட்டி தந்து கடிதங்களுக்கு தீ வைக்கச் சொன்னார்கள். கனகு தீக்குச்சியை உரசினான். அவன் மனதில் எங்கே கணக்கு வாத்தியார் கொடுத்த சாக்லேட்டுகளை திருப்பி கேட்டு விடுவாரோ என்ற பயம் இருந்தது. அந்த தீ ஜுவாலையோடு அக்கம்மாவின் காதல் எரிந்து போனது. இந்த காதல் விவகாரம் அக்கம்மாவிற்கும் வாத்தியாருக்கும் கனகுவிற்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். சில நாட்கள் அக்கம்மா அழுது கொண்டிருந்தாள். அக்காவின் அருகில் படுத்திருந்த ஒரு இரவு பொழுதில் போர்வையை விலக்கி ஏங்கா அழுகிற என கனகு கேட்டதற்கு, டேய் எனக்கு செவ்வா தோசமாம், அதனால என்னை கட்டிக்கிறவன் வேகமா செத்து போயிடுவாங்கன்னு யாரோ சொன்னாங்களாம், அதனால நாம இனிமே பழக வேணாம், என்னைய மறந்துடுன்னு சொல்லிட்டாப்ல, அதனால தான் மூஞ்சில அடிச்சாப்புல தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன் என கூறினாள் அக்கம்மா. கனகு, கவலைப்படாதக்கா, நான் படிச்ச வேலைக்கு போய் உன்னை நல்லா வச்சு பாத்துக்கிறேன் என கூறியவுடன் அவனை கட்டி அரவணைத்து கொண்டாள் அக்கம்மா. வயது வளர வளர அக்கம்மாவை விட்டு கனகு தூரம் சென்று கொண்டே இருந்தான். படிப்பதற்காக வெளியூர் போகும்போதும் வரும்போதும் அக்கா பஸ் ஸ்டாப்பிற்கே வந்து விட்டு விட்டும் அழைத்தும் செல்வாள். கிராமத்தில் அனைவரும் அக்கம்மாவை தம்பி பைத்தியம்னு சொல்ல ஆரம்பித்தனர். படித்து முடித்து வேலைக்காக அலைந்து டெல்லியில் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்த பிறகு ஊருக்கு வருவது குறைந்து போனது. அக்காவை எவ்வளவோ முறை இங்கே வந்திருக்கா என அழைத்ததற்கு அவள் வர மறுத்தாள். திருமணமும் செய்ய மறுத்தாள். ஊரில் உள்ள அனைவரிடமும் வெள்ளந்தியாக பழகுவாள். அப்படிப்பட்ட அக்கா சுடுகாட்டை நோக்கி பயணமாக நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. கனகு அக்காவை தேரில் தூக்கி வைத்தான். அவனது மனம் சொல்ல முடியாத வலியில் உலர்ந்து போயிருந்தது. கோவிந்தா கோவிந்தா என கூட்டத்தினர் சப்தமிடத் தொடங்கினர்.
மாயன் கட்டிய தேரில் அக்கம்மா தான் பிறந்து வளர்ந்த ஊரை விட்டு மயானம் நோக்கி பயணமானாள். கருப்பாய் பாட்டி மயங்கி விழுந்தார். அக்கம்மா ஊரை தாண்டி வந்துவிட்டாள். மரங்கள் அனைத்தும் அசையாமல் இருந்தது. அது அக்கம்மாவின் மரணத்தை தாள முடியாமல் தன் துக்கத்தை காட்டிக் கொண்டிருந்தன. அக்கம்மாவின் உடலை இறக்கி வைத்து ஏற்கனவே அடுக்கி வைத்திருந்த கட்டையில் கிடத்தினார்கள். பின் அக்காவின் மீது கட்டைகளை வைத்து அக்கம்மாவின் முகத்தை மறைக்க வரட்டியை வைத்தார்கள். கனகுவிற்கு கண்கள் குளமாகியது. கைகள் நடுங்கத் தொடங்கின. யாருமற்ற தனிமையில் இருப்பது போன்றிருந்தது. கொல்லி வைக்க அக்காவின் உறவினர்கள் சண்டையிட்டு கொண்டனர். அது அக்கம்மாவின் மேல் உள்ள பாசத்தினால் அல்ல, அக்கம்மா சேர்த்து வைத்திருந்த பணத்திற்காக. அக்காவின் உடல் அனாதையாக கிடப்பதை கனகுவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. டேய் நாதாரி பயல்களா, நீங்கெல்லாம் மனுஷங்களாடா? அக்கா உசுரோட இருந்த வரைக்கும் அவளுக்கு ஆதரவா இல்லாம மனசை நோகடிச்சு கொன்னுட்டு இப்ப என்னடா பாசாங்கு பண்றீங்க என ஆழ்மனதில் அடக்கி வைத்திருந்த வார்த்தைகளை வீசிவிட்டு அக்கம்மாவிற்கு கொல்லி வைத்தான் கனகு. அக்கம்மாவை எரிந்த மறுதினம் மேகங்கள் திறந்து கடு மழை பெய்தது. வறண்ட பூமியெங்கும் குளிர்ந்து பசுமையானது. குளம் குட்டைகள் பெருகி வழிந்தது. சில தினங்களுக்கு பிறகு கனகு ஊருக்கு திரும்ப டவுனுக்கு போகும் பேருந்தில் ஏறிக்கொண்டான். நல்லவங்க செத்தாதான் இப்படி கனமழை பெய்யுமாம், அக்கம்மா செத்து நமக்கு மழையை தந்துட்டு போயிட்டா என கிராமத்து பெண்கள் சிலர் பேருந்தினில் பேசிக்கொண்டது கனகுவின் காதில் விழுந்தது. கனகு அக்கம்மாவின் நினைவுகளினுடையே லயித்திருந்த போது பேருந்து ஹாரன் சப்தத்தோடு அந்த ஊரை விட்டு மெல்ல நகரத் தொடங்கியது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாவே ஒரு கிராமமும் அந்த அக்கம்மா அக்காவும் கண் முன்னாடி அப்படியே வந்து போன மாதிரி இருக்குல்ல? கிராமம் அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அக்கா இருப்பாங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்க பழைய நினைவுகளில் நினச்சி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு அக்கா இருந்திருப்பாங்க. வயசு ஆக ஆக நம்ம ஊரோட சேர்த்து எல்லா உறவுகளையும் மறந்துடுறோம். கனகுவும் அப்படிதான் அக்கம்மாவை விட்டு ரொம்பவே தள்ளி போயிட்டா. ஆனால் இப்போ ரொம்பவே வருத்தப்படுறா. ஆனால் ஒன்று, அக்கம்மா ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லலை. அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.